இத்தனை வாரத்தை விட இந்த வாரம் வீக்கெண்டு கம்ருதீனுக்கு விஜய் சேதுபதி ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாரு. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பார்வதியால் தான் உங்க கேம் ஸ்பாயில் ஆகுதா அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த இடத்துல கம்ருதீன் வெளிப்படையா ஆமா அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னும் பொழுது உங்களோட கேம் எதனால ஸ்பாயில் ஆகுதுன்றது நீங்க தெரிஞ்சிருக்கீங்க, அப்ப அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லிட்டு போயிருப்பாரு. கம்ருதீன் இப்பதான் இவ்வளோ நாள் இல்லாம இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, அடுத்து வரக்கூடிய ஃபேமிலி ரவுண்ட்ல கண்டிப்பா பார்வதி வீட்ல இருந்து வந்தா நம்மள என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, அப்ப அதுக்குள்ள நம்ம மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றத முதல்ல கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல முடிவெடுத்துட்டாரு. அன்னைக்கு நைட்டே பார்வதி கிட்ட இதை பத்தி பேசியிருப்பாரு. நீ எல்லா இடத்துலயும் உன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற, என்ன எதுலயுமே நீ இது பண்ண மாட்டேன்ற, இவன் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தானே நீ பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல பார்வதி கொஞ்சம் மழுப்புற மாதிரி பேசி விட்டுருப்பாங்க. இப்ப மண்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு விஷயத்த வச்சு இந்த ஃபுல் டேவை ஓட்டிட்டாங்க. ஒண்ணு கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் நடந்த அந்த சின்ன பிரச்சனை, ரெண்டாவது நாமினேஷன், மூணாவது சாண்ட்ரா வீட்ல இருந்து வந்த குழந்தைகள் தான். இதை வச்சுதான் இன்னைக்கு ஃபுல்லாவே அவங்க வந்து டேவை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கம்ருதிக்கும் பார்வதிக்கும் எதனால இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னும் பொழுது கம்ருதீன் தான் ஃபர்ஸ்ட் பேச வர போல. என்ன அப்படின்னா, நீ தேவையில்லாம திவாகர் கிட்ட வந்து நான் பேட் டச் பண்ண அப்படின்னு சொன்ன விஷயம் வெளியே எப்படி போயிருக்கும் தெரியுமா? இப்போ உங்க வீட்ல இருந்து வந்து கேட்கும்பொழுது கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, டேய் அதெல்லாம் விடுடா, அதுதான் பழைய கதையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி பேசினாலும், சப்போஸ் இப்ப பார்வதி வீட்டுல இருந்து வந்து அவங்க அம்மா கம்ருதீன் கிட்ட ஏன் பையன் பொண்ணு நீ வந்து பேட் டச் பண்ணி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டா கம்ருதீன் எந்த பதில் சொல்ல போல. அதனாலதான் எனக்கு தெளிவா சொல்லு, நான் உன்னை பேட் டச் பண்ணனா, ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணை தொடுற அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது, நீ தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்கறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா தான் மேல தப்பு இருந்தா அந்த இடத்துல மறைச்சிட்டு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். சப்போஸ் அந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணலன்னா அதை வந்து நிரூபிக்கக்கூடிய இடத்துல தான் இப்ப கம்ருதீனும் இருக்கா போல. பார்வதிகா இவன் ஏன் இத்தனை நாள் இல்லாம இப்போ வந்து இப்ப அருள் வந்து ஆடுற மாதிரி ஆடுறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேல அவங்களால இது பண்ண முடியல. கடைசியில அவங்க வாயாலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ எந்த ஒரு பேட் டச்சும் பண்ணல, அப்ப இருந்த சூழ்நிலைக்கு நான் அது மாதிரி பேசிட்டேன், நான் இதுக்கு அப்பவே ஏற்கனவே நான் சாரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போ பார்வதி வீட்டுல இருந்து வந்து அவங்க ஃபேமிலியில யாராவது கம்ருதீனை கேட்டா கூட கம்ருதீன் வந்து ஈஸியா சொல்லிடுறாரு, உங்க பொண்ணே சொல்லிட்டாங்க, அது மாதிரி நான் எந்த ஒரு பேட் டச்சும் பண்ணல அப்படின்ட்டு, அதனால இந்த கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாவே அவர் பயன்படுத்திக்கிறாரு. இப்போ பார்வதி பத்தி நிறைய பேருக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு கேம் விளையாடணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு பழியை யார் மேல போட்டாலாவது தான் வெளியே ப்ரொமோல தெரியும் அப்படின்றதுக்காக பண்ணிருக்காங்க அப்படின்னுட்டு அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கடைசி வரைக்கும் கம்ருதீன் இதை பத்தி பேச மாட்டாரு, இதை வச்சே நம்ம ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சொன்ன விஷயத்த இப்பவாவது கம்ருதீன் யோசனை பண்ணி கேட்டது ரொம்ப நல்ல விஷயமா தான் எனக்கு தோணுது. நமக்கு ப்ரமோல என்ன காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, பார்வதி என்னவோ கெஞ்சி கெஞ்சி பேசுற மாதிரியும் கம்ருதீன் தான் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா பேசுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்ன அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம லைவ்ல பார்க்கும்பொழுதுதான் தெரிஞ்சுது.
ஆனா ப்ரமோவை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கமருதீன் பாத்தியா பார்வதியை ஏமாத்திட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்வதி தான் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க நம்ம ரெண்டு பேர் பழகிட்டு இருக்கோம், ஆனா வெளியே போனதுக்கு அப்புறம் இதை கண்டினியூ பண்ணணுமா வேணாவா அப்படின்றத யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போதுதான் கமருதீன் முதல்ல கோவப்படவே ஆரம்பிப்பா போல. ஆனா அதெல்லாம் நமக்கு முதல்ல ப்ரமோல காமிக்கல. ஆஹ் பார்வதி பேபி அப்படின்னு போது, ஏய் பேபி கீபின்னா வாய வச்சிடுவேன் அப்படின்னு சொல்றதையும், நீ என்ன பெரிய உலக அழகி ஐஸ்வர்யா உன் பின்னாடி நான் வந்து சுத்திட்டு இருக்கேன், நான் எனக்கு வேற பொண்ணே இல்லையா இப்படின்ற கமருதீன் பேசுற விஷயத்த மட்டும் தான் நமக்கு ப்ரொமோல காமிச்சிருப்பாங்க. ஒன் ஹவர் ஷோல அவ்வளோ இது பண்ண கூட, ஆனா லைவ்ல பார்த்தவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்வதி எப்படி கமருதீனை வச்சு கேம் விளையாடி இருக்காங்க அப்படின்ற முழுக்க விஷயம் தெரியும். ஏன்னா கமருதீன் அது மாதிரி பேசாம இருந்திருந்தா போலனா பார்வதி அந்த பேட் டச் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்னும் கொஞ்ச நாளுக்கு இழுத்துக்கிட்டே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவங்க வீட்டுல இருந்து வரும்பொழுது கண்டிப்பா இந்த விஷயத்த அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க கமருதீன் கிட்ட. இப்ப பார்வதி வாயாலே கமருதீன் எந்த ஒரு பேட் டச்சும் பண்ணல, நானாதான் அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு வார்த்தையை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலேயே சொன்னதுனால அந்த இடத்துல கமருதீன் இப்ப கொஞ்சம் தப்பிச்சிட்டாப்புல. இப்ப இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே இருக்கவங்களாகட்டும் அவங்க வீட்டுல இருக்கவங்களாகட்டும் கமருதீன் மேல பேசி பேசி அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு பொண்ணு இது மாதிரி சொன்னா அது நடந்திருக்கும் அப்படின்றத நம்பிதான் எல்லாருமே இது பண்றாங்க. ஆனா பார்வதி அவங்களோட ஆட்டத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக கமருதீன் மேல போட்ட பழி தவறுதான். இவங்க ஒரு ஷோல ஒரு லவ் கண்டென்ட் பண்றதாக இருந்தா கூட அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. இவங்க உண்மையாலுமே லவ் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்களா, அதை வெளியே இருக்கவங்களும் பார்த்து ஐயோ இவங்க எல்லாருமே லவ் பண்றாங்க போல இருக்கு, கல்யாணம் பண்ணிப்பாங்க போல இருக்கு அப்படிலாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா இவங்க வந்து இது நம்ம வெளியே போனதுக்கு அப்புறம் இதை தொடரலாமா வேணாவா அப்படின்னு அதே கேம் ஷோல இருந்தே பண்றாங்க அப்படின்னா இவங்களை எப்படி மக்கள் நம்புவாங்க? இதுல லைவ்ல ஒரு கமெண்ட் வேற, எல்லாரும் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆவாங்க, இவங்க கல்யாணம் பண்ணிக்காம டைவர்ஸ் ஆகி இந்த ஷோல இருந்து பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற கமெண்ட் போட்டிருந்தாங்க. பாப்போம் இந்த வாரம் பார்வதி வீட்டுல இருந்து வரும்பொழுது பார்வதி எம்பது எப்படி சமாளிக்கிறாங்க, அதே மாதிரி கமருதீன் என்னதான் சொல்றாரு அப்படின்னுட்டு. இதுல இருந்தாவது இவங்களோட கிரிஞ்சியான வேலைகள்லாம் கொஞ்சம் இல்லாம இருந்தா ஷோ பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாரம் நாமினேஷன் டாஸ்க்ல கமருதீனை தவிர்த்து வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்ல ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி சரியான காரணம் சொல்லி அவங்கள நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா போல. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த நாமினேஷன் வழக்குள்ள வந்துட்டாங்க. இதுல நிறைய பேர் வந்து சாண்ட்ராக்கு தான் ஓட் போடுவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா சாண்ட்ராக்கு மூணு ஓட்டு தான் வந்தது, விக்ரம்க்கு நாலு ஓட்டு வந்தது. காரணம் அந்த தலை டாஸ்க்ல காலை பிடிச்சு இழுத்து அந்த ஒரு வேலை பண்ணிருப்பாரு பாத்தீங்களா, அதையே சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க. இதுல ஒரு ஒரு ஓட்டு வாங்கினவங்களா கூட இந்த முறை நாமினேஷன்ல வந்திருக்காங்க. எப்பவுமே இதுக்கு முன்ன இருந்த வாரங்கள்லாம் பார்த்தோம்னா எந்தெந்த வாரங்கள்ல ஒரு ஒரு ஓட்டு வாங்கினவங்களெல்லாம் நாமினேஷன்ல கொண்டு வந்தாங்களோ அவங்க அந்த வாரம் வெளியே போற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் ஒரு ஒரு ஓட்டு வாங்கினவங்களும் வெளியே அனுப்ப போறாங்களா, இல்லைன்னா சாண்ட்ரா இந்த ஃபேமிலி வீக் வரைக்கும் வச்சிருந்துட்டு சாண்ட்ராவால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அடுத்த வாரம் அவங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை அனுப்ப போறாங்களா அப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அடுத்தது ஃபேமிலி டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த டாஸ்க் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்ன இருந்த பிக் பாஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலி உள்ள வரும்போது ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஃபேமிலி உள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு மெம்பர் மட்டும் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசுற மாதிரி, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் பேசுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த முறை பிக் பாஸ் வந்து சின்ன சேஞ்ச் கொடுத்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ஒருத்தரோட ஃபேமிலி பாட்டு போட்ட உடனே எல்லாருமே போய் கார்டன் ஏரியால நின்றுடணும். யாரோட ஃபேமிலி வராங்க அப்படின்றத பார்த்துட்டு அவங்க மட்டும் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போய் அங்க ஒரு டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க் முடிச்சுட்டு தான் நீங்க வந்து உங்க ஃபேமிலியோட பேசுற மாதிரி இருக்கும். இதை என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டாஸ்க்கை நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களோட ஃபேமிலியோட நீங்க பேசலாம். ஆனா நீங்க லேட் பண்ண பண்ண நீங்க அவங்க கூட இருக்கக்கூடிய டைம் வந்து ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டா போல. ஃபர்ஸ்ட் வந்த ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வீட்ல இருந்து தான் வந்திருந்தாங்க. பிரஜனும் ரெண்டு குழந்தையும் பார்த்தோன்னே சாண்ட்ரா ரொம்ப வந்து எமோஷனல் ஆயிட்டாங்க. முதல்ல அந்த பாட்டு போட்ட உடனே கனி வந்து அவங்க வீட்ல இருந்து தான் வராங்க அப்படின்னு நினைச்சு அவங்களும் ரொம்ப எமோஷனலா ஆயிருந்தாங்க. கடைசியில பார்த்தா பிரஜன் வந்ததை பார்த்த உடனே இவங்க ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போட்டோன்னா அவங்க ரொம்ப பதட்டம் ஆயிட்ட போல. பதட்டம் ஆயிட்டு ரொம்ப டைம் ஆக ஆக பிக் பாஸ் என்ன சொன்ன பாருன்னா, நீங்க எந்த அளவுக்கு டைம் வேஸ்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அதனால கொஞ்சம் கவனமா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்ட சொன்ன போல. அதுக்கப்புறம் அவங்க தட்டு தடுமாறி அதை வந்து சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து குழந்தைங்களை கட்டுப்பிடிச்சு அழுதது எல்லாமே பாக்கிறதுக்கு ரொம்ப எமோஷனலா தான் இருந்தது. உண்மையாலுமே அந்த குட்டி பாப்பாஸ் ரெண்டுமே ரொம்ப அழகா பேசினாங்க, டான்ஸ் பண்ணாங்க. பிக் பாஸ் கிட்ட கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க. கடைசியா கிளம்பும் பொழுது பிக் பாஸ் ப்ளீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் எங்க மம்மி கூட இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கேட்கும் பொழுது உண்மையாலுமே வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்றது, அந்த கியூட்னஸோட அந்த பாப்பாங்க சொல்றது ரொம்ப நல்லாவே இருந்தது. உங்களை எத்தனை பேருக்கு பிரஜன் சாண்ட்ராவோட குழந்தைகள் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இத்தனை நாள் சாண்ட்ரா ஒரு நடிப்பு அரக்கியா எவ்வளோ வேலைகள் பார்த்திருந்தாலும் அந்த குழந்தைங்க கூட ஒரு அட்டாச்மெண்ட்டா இருந்தது. உண்மையாலுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க குழந்தைகளுக்காகவாது அவங்க இது வரைக்கும் பண்ண தப்புகள்லாம் நம்ம மன்னிச்சு விட்டுடலாம். என்ன சொல்றீங்க? இதுல என்ன ஒரு காமெடி பாத்தீங்கன்னா, பிரஜன் சாண்ட்ரா கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு வெளியே எவ்வளவு பெரிய பேர் தெரியுமா, நீ எவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்ட தெரியுமா அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அவரை பத்தி நம்ம வெளியே என்ன பேசுறோம் அப்படின்றது நமக்கு தான் தெரியும் சாண்ட்ராவை பத்தி. ஆனா அந்த இடத்துல இந்த விஷயம்லாம் கொண்டு போய் சொன்னோம் அப்படின்னா, ஐயோ நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன், என் பேரு கெட்டு போச்சு, நான் இப்பவே உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனா அப்படியே மாத்தி தான் சொன்னாரு. முக்கியமா பார்வதி கூட சேர்ந்து விளையாடாத, திவ்யா கிட்ட இப்ப நீ சேர்ந்துட்டியா இல்லையா, திவ்யா எப்பவும் பக்கத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சில டிப்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்துட்டு தான் கிளம்புனாரு. இன்னொரு விஷயத்த முக்கியமா சொல்லியிருப்பாரு, விக்ரம் எப்படி கேம் ஆடுறான் பாத்தியா, அது மாதிரி ஆடணும். முக்கியமா அந்த தலை டாஸ்க்ல அவன் பண்ணது தப்புன்னு தெரிஞ்ச உடனே வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் சாரி கேட்டான். காலில் விழுந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சாரி கேட்டதுக்கான முக்கிய காரணம், அப்பதான் அதை வீக்கெண்ட் ஷோல வந்து காட்ட மாட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ஈஸியா தக்கி தப்பிக்கிறதுக்கு விக்ரம் என்ன ஃபாலோ பண்ணணும் அதே மாதிரி நீ ஃபாலோ பண்ணிருக்கலாம். நீ கனி கேட்டிருக்கும் போதே ஒரு சாரி மட்டும் நீ கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, வீக்கெண்ட் ஷோ வரைக்கும் வந்திருக்காவது, நீ அந்த இடத்துல வந்து சாரி கேட்டிருக்க வேணாம், வீட்டுக்குள்ளேயே அந்த வேலை முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோ, நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்படாத, ஆனா உண்மையா இருந்து நல்ல பேரோட வெளியே வர்றதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான குறிப்பை சொல்லிட்டு போனா போல.
பிரஜன் சொன்னதெல்லாம் கேட்டு இனிமே சாண்ட்ரா எப்படி அவங்களோட கேமை விளையாடுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நேற்று ஃபேமிலி வரும்பொழுது அவங்க அவ்வளவா அழலை. இதுக்கு முன்ன வீக் டேஸ்லலாம் அவங்க போன வாரம்லாம் எவ்வளோ அழுதுட்டு இருந்தாங்க. ஆனா ஃபேமிலி பார்த்த உடனே அவங்க கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்த மாதிரி தான் தோணுச்சு. கடைசியில் அவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் அழுதாங்க. அதனால இனிமே இப்போ ஃபேமிலியை பார்த்ததுனால கொஞ்சம் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி விளையாடுறாங்க அப்படின்றத இனிமே வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இல்ல திவ்யா பார்வதியை பத்தி சாண்ட்ரா கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. உண்மையாலுமே அந்த இடத்துல திவ்யா பேசுனது கரெக்டா தான் இருந்தது. எப்ப பார்த்தாலும் அவன் பேட் டச் பண்ணிட்டான் பேட் டச் பண்ணிட்டான்னு சொல்றாளே, ஏன் இவளுக்கு ஒண்ணுமே தெரியாதா? ஒருத்தர் பேட் டச் பண்றதாக இருந்தா இவ கொடுக்காமையா அவங்க பேட் டச் பண்ணுவாங்க? அப்புறம் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணும்போது தொட்டு பண்றதுன்னா, மடியில பக்க பக்க படுத்து தூங்குறதுன்னு இதெல்லாம் பண்ணும்போது தெரியலையா? மத்ததுக்கெல்லாம் மட்டும் வாய் கிழிக்கிறா, இதெல்லாம் மட்டும் பேச தெரியாதான்னு சொன்ன பேசின திவ்யா பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே கரெக்டா தான் இருந்தது. ஏன்னா பார்வதி அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியே பார்க்கக்கூடிய நமக்கு மட்டும் கிடையாது, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸ்க்குமே பார்வதி பண்றது தவறு அப்படின்றது தான் நல்லாவே தெரியுது. எல்லாரும் பார்வதியோட ஃபேமிலி எப்போ வரும் எப்போ வரும் எதிர்பார்க்கட்டும் அப்படின்றதுனால கடைசியா பார்வதியோட ஃபேமிலியை கொண்டு வரலாம் அப்படின்னு.